மாணவ செல்வங்களுக்கு அதிகாலை வணக்கங்கள் உரித்தாகட்டும். அன்பு குழந்தைகளே, உங்களை மிகவும் பாராட்டி கொண்டு நான் வகுப்பிலே நுழைய ஆயத்தமாகின்றேன். கடந்த வாரங்களில் நான் உங்களுக்கு திருக்குறள் என்னும் பகுதியை கற்பித்துக் கொண்டு வாரேன். திருக்குறள் என்பது அதாவது உங்களுக்கு பரீட்சைக்காக அல்ல, உங்களை நன்னெறிப்படுத்துவதற்காக. ஏனென்றால் நாங்கள் வாழ வேண்டியவர்கள், எங்களுக்கு படிப்பு அறிவோட நல்ல பழக்கம் நல்ல குணம் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்ப நாங்கள் அதற்காக எங்களுடைய கல்வி தகமையிலே கற்பதோடு நல்ல ஒழுக்கம் பழக்கத்தையும் நன்னெறியையும் கை கொள்ள வேணும் என்பது முக்கியத்துவம். அந்த வகையில நான் பிள்ளைகளை நீங்கள் நான் சொல்லி தந்த திருக்குறள்களை சொல்லி, அதாவது திருக்குறள் என்பது தமிழ் மொழியின் மிக உயர்ந்த நூல். அது ஒரு மதத்துக்குரியதல்ல, இந்த மதத்துக்குரியதான் திருக்குறள் என்றல்ல, எல்லா மதத்தவரும் போற்றக்கூடியது. அப்ப அது ஒரு பொது மறை, மிக உயர்ந்த நூல். அப்படி என்றால் அதுக்குள்ள இல்லாத விடயம் ஒன்றும் இல்லை. அந்த நூலை வைத்துத்தான் பிறகு வந்த பல நூல்கள் ஆக்கப்பட்டிருக்கின்றன. அது இயல்பு, அதுல தவறு இல்லை. அப்ப அப்படிப்பட்ட திருக்குறளை நீங்கள் இந்த வயதிலே கற்பது சிறப்பானது. அதை காணொளிகளாக அக்ஷனா என்கின்ற பிள்ளையும் சக்ஷனா என்கின்ற பிள்ளையும் சருண் என்பவரும் மிக சிறப்பாக செய்து அனுப்பினார்கள். சருணுடைய காணொளி அடுத்து நான் பதிவேற்றம் செய்வேன். மற்ற பிள்ளைகளும் அதனை அதாவது திருக்குறளை சொல்லி அதன் கருத்தை சொல்லி காணொளிகள் செய்து அனுப்புங்கோ. அதை நான் எதற்காக என்னுடைய யூடியூப் சேனல்ல போடுறேன் என்றால் உங்களை உற்சாகப்படுத்தி நல்வழிப்படுத்தி உங்கள் திறமைகளை மேம்படுத்துவதற்காக. இப்ப பாருங்க, அடுத்து ஒரு திருக்குறள் கற்பித்து தொடங்கிட்டேன். அதாவது அடுத்த அத்தியாயம் அது கல்லாமை, கற்காமை இருப்பது எவ்வளவு மடத்தனம் முட்டாள்தனம் என்பதை அது காட்டுகின்றது. அந்த திருக்குறளை சொல்லிக்கொண்டு நான் இன்றைய வகுப்பை ஆரம்பிக்கிறேன். கல்லாதவரும் நனிநல்லர் கற்றார் முன் சொல்லாது இருக்கப்பெறு. பாருங்க, இந்த திருக்குறளோட கருத்து என்னென்றால் கல்லாதவர்களும் படிக்காதவர்களும் நல்லவர்கள் தான், மிகச் சிறந்தவர்கள்.
அவர்கள் மற்றவர் முன் சொல்லாதிருக்கப்படும், மற்றவர் முன்னுக்கு படித்தவர்களுக்கு முன்னால கதைக்காம இருந்தால் போதும், கற்றார் முன் சொல்லாதிருக்கப்படும். யார் அந்த கற்றவர்கள்? படித்தவர்கள். அப்ப இந்த படிக்காதவரை மிக கேவலப்படுத்துகின்றது இந்த திருக்குறள். அப்ப இதுல இருந்து திருவள்ளுவர் நோக்கம் என்ன? எல்லாரும் படிக்க வேணும். படித்திருந்தால் தான் அறிவு வரும். பாருங்க, 2000ஆம் ஆண்டுக்கு முதலே இப்படி திருக்குறளை அவர் சொல்லி இருக்கிறார் என்றால் எவ்வளவு ஒரு உன்னதமான எதிர்பார்ப்புள்ள இந்த காலத்துக்கும் பொருந்தக்கூடிய, எந்த காலத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு அருமையான கருத்துக்களை சொல்லி இருக்கிறார். அப்ப நாங்க அதை கற்பதை நேர விரயம் என்று நினைக்காம கற்க பழகுங்கோ, காணொலி செய்து அனுப்புங்கோ, நான் போடுறேன். சரி பிள்ளைகள், நாங்கள் இப்ப 2023ஆம் ஆண்டு அரச பரீட்சைத்தால் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது உங்களுக்கு அந்த பரீட்சைத்தாளை காண்பித்து விடைகான் விளக்கம் வழங்க போறேன். அந்த விடைகான் விளக்கத்தை விளங்கி கொண்டு நான் உங்களிடம் கற்றவற்றிலிருந்து மீட்கம் பயிற்சியும் என்று இடம் பெறும் ஆனபடியால் முதல்ல நான் உங்களுக்கு 2023ஆம் ஆண்டு அரச பரீட்சைத்தாள் என்ற தொடர்ச்சியான பக்கத்தை உங்களுக்கு கற்க வேண்டிய பக்கத்தை காண்பித்து விடை கான் விளக்கம் தருகின்றேன். அதாவது இந்த பக்கத்தில் இருக்கிற கேள்விகளுக்கு நாங்கள் விடைகள் சொல்வதற்கு எங்களை தயார்படுத்திக் கொள்வோம். இது கடந்த வருடம் நடைபெற்ற 2023. இப்ப 2024 பரீட்சை நடந்து விட்டது. இப்ப 2025 பரீட்சையை எதிர்நோக்கி இருக்கிறோம். 2023 வினாத்தாள் 1 என்ற வினாக்கள்ல நாங்கள் 25வது வினாவில் இருந்து விடைகான் விளக்கம் கற்பிக்கின்றேன். அவதானியுங்கள். 25வது கேள்வி, 4 பிள்ளைகள் உள்ள ஒரு குறித்த குடும்பத்தில், இப்ப நாங்க என்ன செய்து விடணும்? உடனடியாக இந்த கேள்விக்கு ரப் ஷீட்ல 4 பிள்ளைகள் உள்ள ஒரு குடும்பத்தில் என்றால் டக்கண்டு 4 பிள்ளைகளுக்கு 4 இலக்கங்களை கொடுத்து ஒரு குறிப்பு செய்க வேலைத்தாள் எழுதி கொள்வோம். 4 பிள்ளைகள் உள்ள ஒரு குறித்த குடும்பத்தில் மூத்த பிள்ளை ஆண் பிள்ளை. அப்ப நாங்க மூத்த பிள்ளைய முதலாவது என்று சொல்லி அவரை ஆண் என்று குறித்துக் கொள்வோம். அவனுக்கு 2 தம்பிகளும் ஒரு தங்கையும், அதாவது தம்பிமாரும், 2 தம்பிமாரும் அவனுக்கு இருக்கிறது. 2 தம்பிமாரும் தம்பி, ஒரு தங்கையும் ஒரு தங்கையும். அப்ப இந்த குடும்பத்தில் இருக்கிறது 3 ஆண்கள் ஒரு பெண் என்பது எங்களுக்கு புலனாகி விட்டது.
இரு தம்பிமாரும் ஒரு தங்கையும் உள்ளனர். இக்குடும்பத்தில் இளைய பிள்ளைக்கு, அப்ப இந்த குடும்பத்தில இளைய பிள்ளைக்கு இரு அண்ணன்மார்களும் ஒரு அக்காவும் உள்ளனர். அப்ப இது ரெண்டு அண்ணன்மார் என்று சொன்னால் ஒரு அண்ணன் இவர், அப்ப இன்னும் ஒரு அண்ணனும் ஒரு அக்காவும் என்றபடியால் இவரும் ஆணாகத்தான் இருக்க வேண்டும். ஏன் மேலே இருக்கிறது மொத்தம் ரெண்டு அண்ணாவும் ஒரு அக்காவும், அப்ப ரெண்டு ஆணும் ஒரு பெண்ணும். ஏன்னா இந்த குடும்பத்துல மூன்று ஆண்கள் இருக்கின்றது. அப்ப இளையவரும் ஆண் என்பது எங்களுக்கு கேள்வியை வாசிக்க புரிந்து கொள்ளுது. மூத்த பிள்ளையும் இளைய பிள்ளையும் தவிர, இப்ப சொல்லப்படுகின்றது அந்த கேள்வியிலே, மூத்த பிள்ளையும் இளைய பிள்ளையும் தவிர அவர்களை தவிர்த்து ஏனைய இரு பிள்ளைகளையும் பற்றி சரியான கூற்று யாது? அப்ப இந்த ரெண்டு பிள்ளைகள்ல யார் மூப்பு யார் இளமை என்பது எங்களுக்கு வாக்கியத்துல புரியவில்லை. ஆனா ஒருவர் ஆண் அடுத்தவர் பெண் என்பது மட்டும்தான் புரிகின்றது. அப்ப இந்த விடைகள்ல எது பொருத்தம் என்று பார்த்தா இருவரும் ஆண்கள் ஆவர் என்ப விடை பிழை. ஏன் ஒரு ஆண் ஒரு பெண், இருவரும் பெண்கள் என்ற விடையும் பிழை. அப்போ ஒருவர் ஆண் ஒருவர் பெண். ஆனா இங்க ஒருவர் மாத்திரம் ஆண் பிள்ளை ஆவார் என்றால் மற்றவர் பெண் பிள்ளை என்பதுதான் கருத்து. ஏன் இங்க இரு பிள்ளைகளையும் பற்றி என்றதுல ஒருவர் மாத்திரம் ஆண் என்றால் அந்த விடைதான் பொருத்தமாக இருக்கின்றது. அப்ப நாங்க மூன்றாவது விடைக்கு கோடு போடுதல் வேண்டும். இப்ப நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்றால் இந்த கேள்விக்கே விடை இருக்குது. அப்ப நாங்க கேள்வியை கவனமாக வாசிக்க பழகி இருந்தால் அது ஒன்றே போதுமானது. இது நாங்கள் அடுத்த வினாவுக்கு விடையளிக்கும் முயற்சியில் ஈடுபடுவோம். 26வது வினா. 26வது வினா, பின்வரும் ABC ஆகிய உருக்களை பார்க்க பரப்பளவுக்கேற்ப அவற்றில் இரு உருக்கள் ஒத்தவை, ஓரிரு வேறுபட்டது, வேறுபட்ட உரு யாது? இந்த ABC என்ற மூன்று உருக்கள்ல அதிலே உள்ள உருக்களை பரப்பளவுக்கேற்ப அந்த உருக்களுக்குள்ள இருக்கின்ற அந்த சட்டகத்துக்கு இருக்கிற உருக்கள்ல இரண்டு உருக்கள் ஒத்தவையாம், ஒன்று வித்தியாசமானதாம். அந்த வேறுபட்ட உரு ஏயா பியா சியா என்பதை இனங்கண்டு விடையளிக்க வேண்டும். அப்ப நாங்கள் முதல்ல அந்த சட்டகத்தில உள்ள சதுரங்களுடைய எண்ணிக்கையை எண்ணி பார்ப்போம். ஏயில பாருங்கோ, நிறையாக 7 இருக்கின்றது.
7 இருக்கின்றது. மேலிருந்து கீழ் நிரலாக 6 இருக்கின்றது. அப்போ 7 6 42 கட்டங்கள் இருக்கின்றது, சதுர கட்டங்கள். மற்றதில் பியில நிரலாக 6, நிறையாக 6, 6 6 36 இருக்கின்றது. இப்ப நான் உருக்களை பார்க்கவில்லை, உருக்கள் வரையப்பட்டுள்ள சட்டகத்தை பார்க்கிறோம். அடுத்ததுல நிறையாக 8, நிரலாக 6, 8 6 48. அப்ப 3 சட்டகங்களும் வித்தியாசமான சட்டகங்களாகத்தான் இருக்கின்றது. அப்ப எங்களுக்கு அது ஒரு பொருட்டல்ல. இதுக்குள்ள தரப்பட்டுள்ள உரு எவை இரண்டு சமனாக இருக்கின்றது, ஒன்று வித்தியாசமாக இருக்கிறதுன்றதுக்கு நாங்கள் எண்ணி பார்த்து விடையளிக்க வேண்டும். முதலாவது உருவிலே முழுமையாக இருக்கிற சதுரம் 1 2 3 4, நல்லா கவனிங்க, 5. அடுத்தது 6 7 8 9 10. அப்ப அதை இந்து அரேபிய இலக்கத்திலையும் பாதி சதுரங்களை நான் உங்களுக்கு சிவப்பு கலர்ல காட்டுறேன். அது பாதி எவ்வளவு? 1 2 3 4 5 6 எனவும் இருக்கின்றது. அதே போல அடுத்ததுல முழு சதுரங்களை பார்ப்போம். 1 2 3 4, 1 2 3 4, 1 2, 10 இருக்கின்றது. அடுத்த பாதி சதுரங்கள் மேலே 1 2, கீழே 3 4, எல்லாத்தையும் ஒன்றாகவே என்று. அடுத்த அமைப்பில மூன்றாவதுல சியில முழுமையான சதுரங்கள் 1 2 1 2 3 4, 1 2. பாதி சதுரங்களை எண்ணிக்கொள்வோம். 1 2 1 2 3 4. அதே போல இங்கேயும் 1 2 3 4. இப்ப பாதி சதுரம் 2 சேர்ந்தால் முழு சதுரமாக உருப்படும். இப்ப நாங்கள் இதுல உள்ள மொத்த சதுரங்களுடைய எண்ணிக்கையை பார்த்தால் இதுல 10 முழு சதுரம், பாதி சதுரம் 6 இருக்கு. அப்ப 3, மொத்தம் 13 சதுரங்கள் இருக்கின்றன. இதுல முழுமையான சதுரங்கள் 4 4 8, பாதி 8 2 10, பாதி 4 இருக்கின்றது, 10 2 12 சதுரங்கள் இருக்கின்றது. இதுல முழுமையான சதுரங்கள் இங்க பாருங்க, 1 2 1 2, இது 3 4 5 6 7 8, 8 முழுமையான சதுரங்களும் பாதி சதுரங்களும் 8 இருக்கின்றது. அப்ப இங்கும் 12 இருக்கின்றது. இப்ப என்ன சொல்லப்படுகின்றது? இரண்டு உருக்கள் ஒரே மாதிரி இருக்கா, ஒத்தவை. அப்ப வித்தியாசமானதுதான் கேள்வியாக கேட்கப்படுகிறது. அப்ப முதலாவது விடைதான் பொருத்தமானது. இனி நான் 27வது வினாவுக்குள் வருகின்றேன். 27வது வினாவுக்கு விடை காணும் விளக்கத்தை கற்றுக்கொள்வோம். ஒரு கடிகாரம் 1 2 3 என்றவாறு நேரத்தை காட்டும் போது முறையே ஒரு தடவை, இரு தடவை, 3 தடவைகள் என்றவாறு ஒலிக்கின்றது. அது இடையிலேயே 30 நிமிடத்தில் ஒரு தடவை வீதமும் ஒலிக்கின்றது. சனிக்கிழமை காலையில் மோகன் படித்துக் கொண்டிருந்த போது கடிகாரம் 24 தடவைகள் ஒலித்தமை அவனுக்கு கேட்டது. அவன் முற்பகல் 11:15 படித்து முடித்தான் எனின் படிக்கத் தொடங்கிய நேரம் யாதாக இருக்கும்? அன்பு குழந்தைகளுக்கு நான் மீள மீளச் சொல்வது என்னென்றால், கேள்விகள் கடினமல்ல. கேள்விகளை வாசித்து புரிந்து கொள்ளாதவர்களுக்கு அது கடினம்தான். புரிந்து கொண்டால் மிக இலகுவானது. இப்ப இங்க என்ன சொல்லப்படுது? ஒரு கடிகாரம் இருக்கின்றது மோகன் வீட்டில. அவன் படிக்க ஆரம்பித்ததிலிருந்து படித்து முடிக்கும் பிறகு 24 தடவை சத்தம் கேட்டு இருக்குது. அதாவது அடிக்கிற சத்தம், மணிக்கூண்டு அடிக்கிற சத்தம். அந்த கடிகாரம் எவ்வாறு அடிக்கின்றது என்றால், 1 மணி என்றால் ஒரு அடிக்கும், 2 மணி என்றால் 2 தரம் அடிக்கும், 3 தரம் என்றால் 3 அடிக்கும். அப்ப 10 என்றா 10 தரம் அடிக்கும், 11 என்றா 11 தரம் அடிக்கும், 12 என்றா 12 தரம் அடிக்கும். அவ்வளவுதான கடிகாரத்துல உள்ளது 12 வரையிலான இலக்கங்கள். அந்த கடிகாரத்தின் தன்மை அந்த மணி காட்டுகின்ற எண்ணிக்கை அடிக்கும். அரை மணித்தியாரத்துக்கு ஒருக்கா திரும்ப அடிக்குது, அரை மணித்தியாரம் 30 நிமிடத்துக்கும் ஒருக்கா அடிக்கும். ஆனா அப்ப அவன் 24 தடவை கேட்டிருக்கிறான். அவன் படித்து முடித்த நேரம் தான் இங்கே தரப்பட்டிருக்கு. அப்ப படித்து முடித்த நேரத்தில இருந்து படிக்க ஆரம்பித்த நேரத்தை கணிப்பதா, அல்லது விடையை பார்த்து ஆரம்பித்த நேரத்திலிருந்து முடிக்கிற நேரத்தை கணிப்பதா இலகுவானது என்றால் உண்மையிலேயே இங்கே தரப்பட்ட தரவுகளின்படி படித்து முடித்த நேரத்திலே இருந்து படிக்க ஆரம்பித்த நேரத்தை கண்டுபிடிக்கிறதான் இலகுவான பயிற்சி. அப்ப அவன் படித்து முடித்த நேரம் 11:45. இங்க பாருங்க, 11:45 முடித்திருக்கிறான். அப்ப நாங்க 24 தடவைகள் ஒலி எழுப்புனது என்றால் எந்த நேரம் முதல்ல அவன் கற்க ஆரம்பித்தான் என்றதை கண்டுபிடிப்போம். அப்ப இந்த கடிகாரத்திலே 11:45க்கு ஒலித்ததென்றால் இதுக்கு முதல் 11:30க்கு ஒரு சத்தம் கேட்டிருக்கும், ஒரு சத்தம். அப்புறம் 11 மணிக்கு 11 சத்தம் கேட்டிருக்கும். அப்புறம் 11க்கு முதல்ல 10:30க்கு ஒரு சத்தம் கேட்டிருக்கும். 10 மணிக்கு 10 சத்தம் கேட்டிருக்கும். அப்ப நாங்கள் இங்கே 10 மணி வரையிலே வந்த எண்ணிக்கையை பார்ப்போம். இங்க பாருங்க, 3 முதல் 1 கால் 3 23 தடவை கேட்டிருக்கும். அப்ப அவன் கேட்டது மொத்தம் 24 தடவை. அப்ப இதற்கு முதல் ஒன்றும் கேட்டிருக்க அவன் படிக்கிற நேரத்துல. அப்ப அது 9:30க்கு கேட்டதாக இருக்கும். ஒன்று கேட்டால் மொத்தம் 24 என்பது தெரிகின்றது. அப்ப எங்களுக்கு தெரியுது அவன் 9:15க்கு முதல் கற்க ஆரம்பித்திருக்கிறான். அப்ப கேள்விக்கான விடை 9:15க்கு அவன் ஆரம்பித்திருக்கிறான். 9:30க்கு முதல் தடவை கேட்டிருக்கின்றது. அப்ப நல்ல கவனமா பாருங்க, முதல் தடவை 9:30 கேட்டிருக்குது, பிறகு 10 தரம் கேட்டது, பிறகு ஒருக்கா கேட்டது, பிறகு 11 தரம், பிறகு ஒரு தடவை, எல்லாம் கூட்டினோம் என்றால் 24 என்பது விடை. அப்ப முதலாவது விடை. அப்ப இந்த அரச பரீட்சை நடந்த போது இந்த சூக்ஷ்மம் பிள்ளைகளை கொஞ்சம் கஷ்டம் போல இருக்கிறது. அதுக்கு காரணம் என்னென்றால் பயிற்சி, தொடர் பயிற்சி தான் வெற்றியை தரும் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். அப்ப இந்த பரீட்சையை பற்றி எல்லாரும் என்ன சொல்றார்கள்? ஐயோ குழந்தைகளை போட்டு வருத்துகின்றார்கள், இது என்ன கேள்வி, இப்படி பிள்ளை கேள்விக்கு பிள்ளை யோசிச்சு மன உளைச்சல் என்ன பிள்ளை வடிவா பயிற்சியை செய்தால் விளங்கி கொண்டா வடிவா எக்ஸாமை செய்து வெற்றி அடையலாம். அதை வழி நடத்துறதை விட்டுட்டு அவர்களை குறை சொல்வது தவறு இல்லை, தவறு. அவர்களை குறை சொல்ல முடியாது. சரியான பரீட்சை, சரியான கேள்விகள், மிக திறமையான கேள்விகள். சரி, இனி நாங்கள் 28வது கேள்விக்கு விடை காண முற்படுவோம். பின்வரும் நிகழ்வுகளை கருதுக.
இதுல ABCDE என 5 தகவல்கள் வாக்கியங்களாக தந்திருக்கு. அந்த 5 தகவல்கள் நிகழ்வுகளின் சரியான ஒழுங்குமுறை யாது? அப்ப அந்த தகவல்களை ஒழுங்குபடுத்திய முறை கீழே விடையாக தந்திருக்கு. அதிலே எது பொருத்தம் என்று கேட்கப்படுகிறது. அப்ப நாங்க இந்த கேள்விக்கு விடிய வைத்து தகவலை ஒழுங்கமைக்கிறது மிக இலகுவாக இருக்கும், ஏன்னா நேரத்தை விரயம் செய்யாமல். அப்ப முதலாவதாக ஏ என்பது இருக்கின்றது, இங்கேயும் ஏ தான் இருக்கின்றது, இங்கே டி இருக்கின்றது. அப்ப இதிலே ஏஆ டியா முதல் வாக்கியமா வரும் என்பதை வாசித்து பார்த்தால், ஏ என்பது நேற்று நான் நித்திரைக்கு செல்லும் போது நள்ளிரவு கடந்திருந்தது. நேற்று நான் நித்திரை போவேக்க நள்ளிரவு கடந்து விட்டது, கடந்திருந்தது. டி தாமதமாக நித்திரையிலிருந்து எழுந்த நான் பாடசாலைக்கு குழம்பிய நிலையில் செல்கின்றேன். அப்ப டி பொருந்தாது. அப்ப இந்த விடையை நாங்கள் இனி பார்க்க தேவையில்லை. இப்ப ஏ பொருந்தும் என்பதை கண்டுபிடித்து விட்டோம். அப்ப முதலாவதாக நேற்று நான் நித்திரையிலிருந்து நித்திரைக்கு செல்லும் போது நள்ளிரவு கடந்து விட்டது. 12 பிறகுதான் நித்திரைக்கு போயிருக்கிறேன். அப்ப நான் எழும்புறதுக்கு கஷ்டப்பட்டு இருப்பேன். அப்ப அடுத்தது ரெண்டுக்கும் டி தான். அப்ப அதை என்னென்னு பார்த்துட்டு அடுத்ததுக்கு போவோம். டி தாமதமாக நித்திரையிலிருந்து எழுந்த நான் பாடசாலைக்கு குழம்பிய நிலையில் சென்றேன். அது சரி. அதாவது ராத்திரி நித்திரைக்கு போனது லேட், அதால விடிய எழும்பேக்கல லேட்டா போச்சுது நித்திரையால எழும்ப. அப்ப தலையில எல்லாம் குழம்பினபடி தலையை சீவவில்லை, உடுப்பை பார்க்க இல்லை, சப்பாத்து குடி ஒழுங்கா போட இல்லை, சில பாடசாலையில தேவையான பொருட்களை எடுக்காம அரைகுறையாக பாடசாலைக்கு போனேன். அப்ப ஏயும் டியும் சரியாக இருக்கு. டி ரெண்டாவது, ரெண்டு விடயம் அப்படித்தான் இருக்கு. இப்ப நாங்கள் பார்க்க வேண்டியது என்னென்றால், இதுல மூன்றாவது தகவலாக இருப்பது இதுவா அல்லது இதுவாக என விரைவாக இன காணணும். பிய பார்ப்போம். ஓய்வு நேரத்துக்கு பின் வந்து ஒரு கணித பரீட்சையும் இருந்தது. பாடசாலைக்கு போயிட்டேன். அப்ப அதுக்கு பிறகு ஓய்வு நேரத்துக்கு பிறகு ஒரு கணித பரீட்சையும் இருந்தது. அடுத்தது நான் இது விளையாட்டுடைய கொண்டு வரவில்லை என்பதை அச்சந்தர்ப்பத்தில் உணர்ந்தேன். அப்ப எச்சந்தர்ப்பத்தில் அப்ப நான் அந்த சந்தர்ப்பத்தை பற்றி முதல் ஒரு வாக்கியம் இருக்க வேண்டும். அப்ப இந்த விடையும் தவறானது. அப்ப நாங்க முதலாவது பொருத்தம் ஒன்று பார்ப்போம். அப்ப பி என்பது மூன்றாவது ஓய்வு நேரத்துக்கு பின்னர் ஒரு கணித பரீட்சையும் இருந்தது. பாடசாலை முடிவடைந்ததும் இது நாலாவது முடிவடைந்தது. நான் எனது நண்பனுடன் விளையாட்டு பயிற்சிக்காக சென்றேன். அதுவும் சரி.
நான் இந்த விளையாட்டு உள்ளே கொண்டு வரவில்லை என்பதை அப்போது உணர்ந்தேன். அப்ப இந்த வாக்கியம்தான் மிக பொருத்தமாக இருக்கின்றது. தகவல் ஒழுங்கமைப்பு. அப்ப கேள்விக்கான விடை முதலாவது என்பதை கண்டு கொள்ளுங்கள். இதே போல அடுத்த 29வது வினாவையின் தகவல் ஒழுங்கமைப்பை பார்வையிடுவோம். தகவல் ஒழுங்கமைப்பு 29வது கேள்வி பார்ப்போம். இதுல மொத்தம் 30 கேள்விகள் இருக்கின்றது இந்த பக்கத்துல. இப்ப 29வது கேள்வியிலையும் ஏபி இங்கே பின்னரும் 4 உரு சட்டங்களில் ஒரு நிகழ்வின் 4 சந்தர்ப்பங்கள் காட்டப்பட்டுள்ளன. இதுவும் தகவல் ஒழுங்கமைப்பு. முதல் தகவல் ஒழுங்கமைப்பு 28வதுல வாக்கியங்களாக தந்து அந்த நிகழ்வை ஒழுங்கமைக்கிறது. இங்கே சித்திரப்படங்களாக தந்து எந்த சித்திரப்படம் நிகழ்வு முதலாவது, எது இரண்டாவது, அடுத்தது என்பதை இனம் காண்கிறது. அப்ப நாங்க இதுல சோடி சோடியாக சேர்த்து கண்டுபிடிக்கிறது தான் இலகுவாக இருக்கும். இங்க பாருங்க, இந்த முதல்ல நாங்கள் ஒரு படத்தை பார்ப்போம். இந்த படத்தை பார்ப்போமாக இருந்தால் இதுல பாதையை கிராஸ் பண்ற பாதை இருக்கின்றது, ஒரு மரம் இருக்கின்றது, ஒருவர் சிறுவன் சைக்கிள்ல சென்று கொண்டிருக்கிறான், தபால் பெட்டி இருக்கின்றது. இதோடு தொடர்புடையது எது என்று பார்த்தால் இந்த குரோசிங் உள்ளது இங்கே இருக்கின்றது. அப்ப சி. அப்ப எது முதலாவது என்று பார்த்தால் எங்களுக்கு தெரியுது இதுதான் முதலாவதாக இருக்கும். ஏன் சைக்கிள் முன்னுக்கு நிக்குது, சைக்கிள் இங்க பின்னுக்கு போயிட்டுது. இது முதல்ல இந்த லைனுக்கு முதல்ல நிக்குது, இந்த லைன் தாண்டி போயிருக்குது. அப்ப எங்களுக்கு தெரிகின்றது சிக்கு அடுத்ததுதான் ஏ என்பது ஒரு தகவலாக எங்களுக்கு புரிந்துவிட்டது. இப்ப இப்படி ஒப்பிட்டு பார்த்தால் மிக விரைவாக விடையளிக்க முடியும். இனி இரண்டாவதோட ஒப்பிட்டு பார்ப்போம். பியோட பியிலே ஒரு பைசிக்கிளில் போய்கொண்டிருக்கிறார், பஸ் கோல்டு இருக்கின்றது, பஸ் நிலையம். இங்க பஸ் நிலையம் தாண்டி போய்கொண்டிருக்கிறார், இப்ப பைசிக்கிள இருக்குது. அப்ப எது முதலாவது என்றால் முதலாவது பி, அடுத்தது டி. அப்ப இரண்டாவது தகவல் பிக்கு அடுத்தது டி என நாங்க பதிவு செய்வோம். இனி மூன்றாவதை பார்ப்போம். இப்ப இந்த சியிலே ஒரு ஆட்டோ இருக்குது, இங்கேயும் அந்த ஆட்டோ காட்டப்பட்டிருக்குது. இந்த ஆட்டோ சி என்பது ஆட்டோவை தாண்டி விட்டார், டி என்பது ஆட்டோவை தாண்டவில்லை. அப்ப டி முதல், சி அடுத்ததாக வருகின்றது. இப்ப தகவல் ஒழுங்கமைப்பதற்காக இந்த நான்கையும் நாங்கள் ரெண்டு ரெண்டாக, ஏன் மூன்று இடைவெளி இருக்கின்றது தானே, அப்ப மூன்று இடைவெளி மாதிரி எது முதலாவது எது கடைசி என்று கண்டுபிடிக்க இந்த மாதிரி சிஏ பிடி டிசி என போட்டிருந்தால் இதிலே எந்த எழுத்து முதல்ல வரும் என்றதை பார்ப்போமா இருந்தால் இந்த பி என்பதுதான் முதல்ல வருகிறது.
நல்லா கவனிங்கோ, பிக்கு அடுத்த தான் டி, அப்ப இது சரி. இனி டிக்கு பிறகுதான் சி, அப்ப அதுக்கும் சரி. இது சிக்கு பிறகுதான் ஏ, அப்ப இந்த ஒழுங்கில உள்ள விடைதான் பொருத்தமானது. பிடிசிஏ இரண்டாவது விடை பொருத்தமாக இருக்கின்றது. நன்று மாணவ செல்வங்களே, நான் இப்பொழுது உங்களுக்கு இந்த பக்கத்தில் இருக்கிற இறுதி வினாவுக்கு விடை காணும் விளக்கம் தருகின்றேன். அடித்தளம் சதுரமான ஒரு பெட்டியில் உள் ஓரங்கள் வழியே 16 பால்மா தகர பேணிகள் மூடி மேல் நோக்கி இருக்குமாறு ஒன்றை ஒன்று அடுத்து வைக்கப்பட்டுள்ளன. அப்பெட்டியின் நடுப்பகுதியில் அதிகபட்சம் இன்னும் எத்தனை அத்தகைய பால்மா தகர பேணிகளை அவ்விதமாக அடுக்கி வைக்கலாம் என்பது கேள்வி. அப்ப இங்கே சொல்லப்பட்டது நாங்க முதல்ல பார்க்கணும். சதுரமான பெட்டி என்று சொல்லப்படுகின்றது. அதன் ஓரங்கள்ல மொத்தம் 16 இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது பால்மா தகரப்பேணிகள். இப்ப அப்படி 16 இருக்குது என்றால் எங்களுக்கு இந்த கம்ப எண்ணிக்கையை கருத்துல கொண்டு 4 மூலைகள்ல 16 இருக்கின்றது என்றால் 4 மூலைகள்ல 4 கழித்தால் 12 தான் அங்க 3 பக்கம் இருக்கின்றது என்பதை கருத்துல கொள்ளுங்க. இங்க பாருங்க, இதுதான் அந்த பெட்டியா இருந்தால் இதுல 12 தான் இந்த மூலைகள் தவிர்ந்த இடங்கள்ல இருக்கின்றது. பாருங்க, 3 மூலைகளை 4 மூலையை 2 தரம் எண்ணலாம் என்றதை கருத்துல கொண்டுதான் நான் இங்க இப்ப 4 மூலையிலே இருக்கின்றதை தனியாக காட்டுறேன். இப்ப 12 4 மூலைகள்லையும் இருப்பதை பார்ப்போம். 1 2 3 4. இப்ப இது எண்ணினால் மொத்தம் 16 தகர பேணிகள் இருக்கின்றது. அப்ப நாங்க ஒரு பக்கம் பார்த்தா 5 படி 5 20 என்று கூடி இதை சொல்லலாம். அதாவது இந்த தகரப்பேணிகளை ஒரு பக்கம் பார்க்க 5 தெரியுது, ஆனா அடுத்த பக்கம் 5 தெரியுது, அடுத்த பக்கம் 5 தெரியுது, அடுத்த பக்கம் 5 தெரியுது. உள்ள தகரப்பணி 4 5 20ல 4 கழிக்கணுமே, 4 மூலையானு 2 தினம் எண்ணப்படுது. இப்ப கேள்வி என்ன, இந்த தகரப்பணியின் நடுப்பகுதியில், இந்த நடுப்பகுதிக்குள்ள இன்னும் எத்தனை தகரப்பேணிகள் அடக்கலாம்? அப்ப எங்களுக்கு தெரியுது, இந்த மாதிரி 3 அடுக்கலாம், அடுத்ததும் 3 தானே வருது, நிறை 3 நிரல் 3. அப்ப அடுக்கக்கூடியது 3 தர 3 9 என்ற இரண்டாவது விடை ஆகும். நன்று.